தாய்ப்பாலின்றி தவிக்கும் குழந்தைகளின் பசியை போக்க கோவையில் 24 மணி நேரமும் இயங்கும் தாய்ப்பால் ஏடிஎம் திறக்கப்பட்டுள்ளது. பிறக்கும் குழந்தைகளுக்கு போதுமான தாய்ப்பால் கிடைக்காத நிலையில் மருத்துவமனைகளில் தாய்ப்பால் தானமாக பெறப்பட்டு விநியோகிக்கப்படுகின்றன. இந்நிலையில் எல்லா நேரத்திலும் தாய்ப்பால் தட்டுப்பாடின்றி கிடைப்பதற்காக கோவை பச்சாபாளையத்தில் உள்ள தனியார் மருத்துவமனை சார்பில் தாய்ப்பால் ஏடிஎம் மையம் திறக்கப்பட்டுள்ளது. இந்த மையத்தில் இருந்து 24 மணி நேரமும் இலவசமாக தாய்ப்பால் பெற்றுக்கொள்ளலாம். இங்கு தானமாக பெறப்படும் தாய்ப்பாலை முறையாக பரிசோதித்து மற்ற குழந்தைகளுக்கு உகந்ததென கண்டறிந்த பிறகே ஏடிஎம் மையத்தில் சேகரித்து வைப்பதாக மையத்தின் பொறுப்பாளர்கள் தெரிவித்தனர்.
இங்கே வந்து நம்ம second ATM, that is mother's milk bank, அம்மா தாய்ப்பால் ஓட ஏடிஎம் இங்கே ஓப்பன் பண்ணியிருக்கோம். மதர்ஸ் டோனர்ஸ் வந்து மில்க் கொடுக்குறாங்க. அங்கே பேஸ்டரைஸ் பண்ணிவிட்டு அப் டு 6 மந்த்ஸ் நம்ம -18 டிகிரியில் பேஸ்டரைஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம அங்கே வைக்க முடியும். தேவையான மதர்ஸ், that is குழந்தைங்களுக்கு யார் வந்து அவங்க மதர்ஸ் டெலிவரியை தவறிட்டாங்க, இல்லை கேன்சர் இதாக இருக்காங்க, ஏதோ ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க, இல்லை அவங்க மதருக்கு வந்து லாக்டேட் ஆகலை மில்க்கு, அவங்க வந்து அங்கே வந்து தேவையான டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷனோட வாங்க முடியும். And it is free of cost. அங்கே வந்து எந்த சார்ஜஸும் கிடையாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.